அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பாக்குறோம். மீன ராசிக்கு இந்த ராகு கேது எப்படி இருக்கு அப்படின்றத பாக்கலாங்க. இதுல மூன்று நட்சத்திரங்களுக்கு அதை பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களும் பார்க்க போறோம். பரிகாரம்னா பரிகாரம் பண்றது கிடையாது, உங்களுக்கு உண்டான ஸ்தலங்கள் என்னன்றதை பார்க்க போறோம். அந்த சீக்ரெட் வந்து ஓபன் பண்ண போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்ப மீன ராசி மற்றும் மீன லக்னத்தை எடுத்துக்கலாங்க. இப்ப மீன வீட்டுல ஜென்ம சனியா வராரு சனி பகவான். ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்துக்கு ராகு பகவான் அமர்றாரு. கேது பகவான் ஆறாம் இடத்துக்கு வராரு. இதுல குரு பகவானும் உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு வராரு. இப்ப நீங்க இடம் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க அப்படின்னா நல்லபடியா வெற்றிகரமா பண்ணி முடிச்சிருவீங்க, சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிப்பீங்க. அடுத்தது உங்களுக்கு கேது பகவானால விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு அமையுது. எதிர்பார்க்காத திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் பணவரவு. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்க கேது பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரு. பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவானும் உங்களுக்கு அதான் கொடுப்பாரு. ஏன்னா மறைவு ஸ்தானத்துக்கு வராங்க ராகு கேது. ஆனா ஜென்ம சனி ஒன்றுதான் உங்களுக்கு ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம சனியா நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுல அமரும் போது, இது பொங்கு சனியா இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சியை பாப்பீங்க. பணவரவு இது இந்த விஷயம்லாம் நிறைய நடக்கும், இன்கம் நல்லா இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு செலவுகளும் நிற்கும். பணம் வரவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஈக்குவலா செலவு இருக்கும். தேவையில்லாத மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், தேவையில்லாத குடும்பத்துல வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, தேவையில்லாத சிக்கல்கள், அவமானங்கள் இதெல்லாம் சந்திப்பீங்க. ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். நீங்க பிபி செக் பண்ணிக்கிறது, கொலஸ்ட்ரால் பாக்குறது, இதெல்லாம் நீங்க பாக்குறது நல்லது. இந்த ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது கொலஸ்ட்ரால் விஷயங்கள் எதுவும் நீங்க ஆயில் ஐட்டம் அதிகம் எடுத்துக்க வேண்டாம். இன்னும் கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆனா அந்த இருதயம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. ஸ்டொமக், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் பண்ணும். ஆனா அந்த விஷயத்திலும் கவனமா இருங்க. படுக்கையில பாம்பை போல நெண்டிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஏன்னா ராகு பகவான் அமர்றாரு பனிரெண்டாம் இடத்துல. சுக அதாவது உங்களுக்கு சுகஸ்தானத்துல குரு பகவான் அமர்றாரு, சுகபோக வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு இருக்காரு. ஆனா ராகு பகவான் அயன சயன போகத்துல இருக்காரு. அயன சயனா என்ன? படுத்து தூங்குறது, சாப்பிடுற விஷயங்கள். சாப்பிடாம உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க, ஓடிக்கிட்டே இருப்பீங்க, ஒரு இடத்துல இருக்க முடியாது, நகர்ந்து போய்கிட்டே இருப்பீங்க.
உங்களுக்கு சாப்பாடு தூக்கம் வந்து எங்க இருக்குதோ எங்க கிடைக்குதோ அதை நீங்க பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இல்லைன்னா வீட்டில தான் நீங்க அமர்றீங்க அப்படின்னா நிச்சயமா தூக்கம் வராது. லேட் நைட் தான் நீங்க தூங்குவீங்க. அது இல்லாம டீப் ஸ்லீப் இருக்காது. இப்போ அதை நான் ஓப்பனா சொல்லிடுறேன். ஒரு ஆழ்ந்த தூக்கம்ன்றது உங்களுக்கு நிச்சயமா இருக்காது. சாப்பாடும் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும், ஃபுட் பாய்சன் ஏற்படுத்தும். அதனால உணவு வகையில கவனம் தேவை மீனராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. அதனால பணவரவு நிச்சயமா அதிகரிக்கும், எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனா அதுக்கு ஈக்குவலா செலவு வந்து நிற்கும், அதை மட்டும் பாத்துக்கோங்க. நீங்க குழந்தைங்களா இருக்கீங்க, ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா படிப்புல சில மந்தத்தன்மைகள், மறதிகள் ஏற்படும். நீங்க என்ன பண்ணணும்னா வீட்டு பக்கத்துல உள்ள பெருமாள் கோயில்ல லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ண வேண்டும். புதன்கிழமை அன்னைக்கு நீங்க லக்ஷ்மி ஹயக்ரீவரை போய் வழிபாடு, அதாவது போய் சாமி கும்பிட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு நூத்தி எட்டு ஏலக்காய் மாலை நீங்களோ இல்லை உங்க பேரண்ட்ஸோ வந்து கோத்து கொடுத்து நீங்க வந்து ஆஹ் சுவாமி கிட்ட கொடுத்து நீங்க அர்ச்சனை பண்ணிக்கணும். இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவரோட மந்திரத்தை அங்க நூத்தி எட்டு தடவை சொல்லணும். கூகுள்ல போய் சர்ச் பண்ணுங்க, லக்ஷ்மி ஹயக்ரீவருடைய காயத்ரி மந்திரம்னு போடுங்க வரும். மூல மந்திரம்னு போடுங்க, அந்த மந்திரமும் வரும். ஆனா அந்த மந்திரத்தை அந்த கோயில்ல புதன்கிழமை அன்னைக்கு உட்காந்து சொல்லிட்டு வாங்க. இந்த மந்தத்தன்மைகள், மறதிகள், பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. பெரிய அளவுக்கு நீங்க மார்க் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதனால பெரிய அளவுக்கு மார்க் நீங்க எதிர்பார்த்த மார்க் கிடைக்காது. இந்த நான் சொல்லக்கூடிய ப்ரொசீஜரை நீங்க இதை செஞ்சுட்டு வரும்போது நீங்க எதிர்பார்த்த மார்க் இல்லைன்னா கூட ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டாவது ரீச் ஆவீங்க. அதனால அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படின்றதையும் நீங்க நீங்க பாக்குறது ரொம்ப முக்கியம். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். அதனால மீன ராசிக்காரங்க எப்பவுமே துணிச்சல், தைரியம் அதிகங்க. கடல் ராசி வேற, நீர் ராசி கடல் ராசி. ஆனா தொலைதூர பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா ஜென்ம சனி அங்க வந்து அமர்றாரு. அதாவது குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிவினைகள்லாம் உண்டாகும். அந்த விஷயத்துல கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போறது நல்ல விஷயங்கள். பொறுமையா பொறுத்திருந்து போங்க, அதிகம் பேச வேண்டாம், சைலண்டா இருக்கிறது நல்லது. இல்ல கணவன் மனைவி வெவ்வேறு இடத்துல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அது இன்னும் நல்ல விஷயம். நீங்க மந்த்லி ஒன்ஸ் தான் மீட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இதுவும் ரொம்ப சூப்பரான விஷயம்னு சொல்லலாம். நீங்க பக்கத்திலே இருக்கீங்க அப்படின்னா அதிகமா சந்திச்சுக்கிட்டு அதிகமா பேசிக்க வேண்டாம். பேசுறதை அவாய்ட் பண்ணுங்க. ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு சண்டை வரும், அதை பாத்துக்கோங்க. மீனராசிக்காரங்க தான் ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். இது நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நீங்க காக்கா காக்கைக்கு உணவு கொடுங்க. ஒண்ணு பிஸ்கெட்டோ காரா பூந்தியோ ஒரு டப்பால தண்ணியோ சாப்பாடோ ஏதோ ஒரு விஷயத்த அந்த காக்காக்கு வச்சுட்டு நீங்க சாப்பிடுறது நல்லது.
அடுத்து வீட்டு பக்கத்துல உள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பானது. அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எப்ப போகணும்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு போய் பண்ணிட்டு வரணும். வெற்றலை மாலை இல்ல துளசி மாலை வாங்கி கொடுத்துட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த பிரச்சனைகள் வீரியங்கள் குறையும். சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். ஆனா இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் பொருந்தும். அதனால மூன்று நட்சத்திரக்காரங்களுமே இதை செய்யணும். இதுல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து எக்ஸ்ட்ரானரி பிரில்லியன்ட்னு சொல்லாங்க. நல்ல டேலண்டான பர்சனா இருப்பாங்க, நல்ல எக்ஸ்ட்ரானரி பிரில்லியன்ட், நல்லா படிப்பீங்க, நல்ல அறிவாற்றல் இருக்கு, மற்றவங்களுக்கு தர்மங்கள் தான தர்மங்கள் அதிகமா செய்யக்கூடிய ஆட்களும் வந்து பூரட்டாதி நட்சத்திரக்காரங்கன்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள்ல அனுசரிச்சு போகக்கூடிய கேரக்டர் பூரட்டாதின்னு சொல்லலாம் குடும்பத்துல. அதனால நீங்க கொஞ்சம் இந்த பீரியட்ல எதுவும் பேசாம அமைதியா இருக்கிறது நல்லது. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள், இப்ப நான் சொல்லியிருக்கேன் சில விஷயங்கள்லாம் ஸ்தலங்களுக்கு போகணும்னு, இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த மேஜர் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வராது. இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நீங்க பாருங்க. ரொம்ப பிரச்சனைகள் வீரியங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னா அதுக்குண்டான விஷயங்களை நான் பண்ணிக்கிட்டாதான் இந்த சிக்கல்ல இருந்து வெளியே வர முடியும். அதனால ஜாதகம் கண்டிப்பா பார்க்க வேண்டும். ஏன்னா மீன வீட்டுக்கு இப்ப ஜென்ம சனியா இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் வரும். அதனால நீங்க என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது பூரட்டாதிக்காரங்க பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க நான் சொன்ன விஷயங்களை பண்ணிட்டு ஒரு கடல் தாண்டி போகக்கூடிய அமைப்பு, ஒரு ஷிப்ல இல்ல ஒரு போட்ல, ஒரு இக்கரையில இருந்து அக்கறைக்கு போறேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு சின்ன ஒரு கிராமமா இருக்கும், அந்த இடத்துல ஒரு போட் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்கும். அந்த பூலாம்பட்டியில எல்லாம் போட் ஃபெசிலிட்டி இருக்கு. அந்த மாதிரி உங்க ஊர்ல ஏதாவது போட்டு பரிசல் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுல நீங்க அதிகமா டிராவல் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இன்கம் சோர்ஸ் நல்லா இருக்கும், இன்கம் நல்லா இருக்கும், இந்த மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும், பிரச்சனைகள் குறையும். இந்த விஷயத்த செஞ்சு பாருங்க பூரட்டாதி. அடுத்த ரேவதி. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லியே தர தேவையில்லைங்க. புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம், டேலண்டான பர்சனா இருப்பீங்க, கால்குலேட்டிவ் மைண்டா இருப்பீங்க. நீங்க ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க அப்படின்னா தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்க. ஒருத்தர் பார்க்கும் போதே கணிக்கக்கூடிய ஆட்களும் நீங்க தான். இவங்க இந்த கேரக்டர் தான், இவங்க இப்படிதான் நடந்துப்பாங்க, இவங்க இந்த நோக்கத்துக்கு தான் என்னை பார்க்க வந்திருக்காங்கன்றது கரெக்டா கணிப்பீங்க. அதே மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு வந்து கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருங்க. முட்டி, கால் கீழே அடிப்படுற விஷயம் இதெல்லாம் நடக்கும். அதனால கால் விஷயத்துல மட்டும் கவனம் தேவை ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்றேன். அதனால துணிச்சல் தைரியம் அதிகம்னு சொல்லிட்டேன். ஏன்னா மதுரை வீரன், மாசாணி அம்மன், காவல் தெய்வத்தோட நட்சத்திரம் இது, சனி பகவானோட நட்சத்திரம். அதனால போல்டா இருப்பீங்க, போல்டா பேசுவீங்க. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி ஓப்பன் ஸ்டேட்மெண்டா இருக்கும். உங்களுக்கு எதுவும் ஒளிச்சு மறைச்சு வச்சு பேச தெரியாது.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, போற போக்குல ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டு போவீங்க, அது நடக்கும். ஆனா ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ இந்த டைம்ல வந்து டைம் சரியில்லைன்னு தான் சொல்லணும். நான் சொன்ன விஷயத்தை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, வின் பண்ணிடலாம். கால் விஷயத்துல கவனம் தேவை ரேவதிக்கு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானே தன் வீட்டுக்கு வராரு. அந்த அளவுக்கு பெருசா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் கொடுக்காது. ஆனா விரயங்கள் அதிகம் பண்ணும். நிறைய வந்து விரயமாகும். பணம் எந்த அளவுக்கு வருதோ உங்களுக்கு விரய செலவு நடந்துகிட்டே இருக்கும். ஆனா அது சுப விரயங்களா மாத்திக்கோங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஜுவல்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி வந்து ஒரு சுப செலவுகளா நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த மேஜர் ப்ராப்ளம் உங்களுக்கு எதுவும் தெரியாது. நீங்களே வந்து நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஆட்கள் தான் நீங்க. இதனால் நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச விஷயங்கள் ஒண்ணு பணமா கொடுக்கலாம், இல்ல ஃபுட்டா ப்ரொவைட் பண்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க வந்து தானம் கொடுங்க. மாதத்துக்கு ஒரு நாள் நீங்க எந்த கிழமையில பிறக்குறீங்களோ அந்த கிழமை அன்னைக்கு நீங்க தானம் கொடுக்கறது விசேஷம். இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே சொல்றேன். மந்த்லி ஒன்ஸ் வந்து தானம் பண்ணிட்டு வாங்க, நிச்சயமா வாழ்க்கையே மாறும். ஜென்ம சனி நகரணும். நகர்ந்து பாத சனிக்கு வரும்போது எல்லா விதமான தடைகளும் பிரச்சனைகளும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லா விஷயத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.